ஆனால் கிழங்குல நல்ல சத்து இருக்குல்ல.
பனையில இல்லை, இல்லை பனங்கிழங்கு கருப்பணி.
வேறு வேறு வேறு
வினாடி. புழுக்கொடியல் ஒடியல் ஒடியல்.
இது பாருங்க, இதுலேயே ஒரு 100 120 பனங்கொட்டைக்கு மேலே இருக்குது. அனியா
தயவுசெய்து எங்கள்கிட்ட வீடியோ பார்க்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம்
எல்லாம் கிடைக்கும், இனிப்பாக கிடைக்கும்.
ஓகே.
ஆளை இப்போ 3 மாதத்தாலும் கிண்டி எடுக்கணும்.
3 மாதமாக
இப்போ குடிச்சிட்டு வேலை செய்கிறேன்னு அவருக்கு நீங்கள் தவறாக நினைக்காங்க. குடிச்சிட்டு வேலை செய்கிறேன்னு இல்லை, குடித்தா தான் அவர் இயங்கும் வேலை செய்கிறது. வேணா
முழுக்க போனாலும்
காலை கொத்தி விட்றாங்க, காலு கிட்ட போகிற மாதிரி கிடக்கு மம்பட்டி. பல்லு இல்லாமல் இருக்க மாட்டீங்களோட, என்னப்பா இது?
எல்லாம் சாப்பிட்டாலும் சாப்பிட மத்தியான நேரத்தை படுத்தோன்னா ஒழுமையாக வச்சுட்டு தான் கிடக்கும். மாதிரி ஒழுமையாக அடித்தா தான் பின்னே இல்லை பின்னே அங்கே அவள் தான் அவளுக்கு நான் அந்த இந்த கரும்பை விடப்படுறேன்னு தான் இருந்தேன்.
சரி வெயில் விழுத குடை பிடிக்கட்ட.
இல்லை இல்லை கூட படிக்கணும் நான் இல்லை.
இந்த காலமாக கேட்கவே வெயில் எல்லாம் தான். அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன். அதாவது இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். கனகாலத்துக்கு பிறகு எங்களோட வீட்டில் வந்து ஒரு அதாவது வந்து ஒரு சின்ன ஒரு வேலை ஒன்று செய்கிறதா இருக்கிறோம். நானும் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பல வீட்டை வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. அண்ணாவியார் என்று சொன்னால் ஜெயராஜ் என்ன அவர் தான், அவரும் நானும் தான் வந்து செய்ய போகிற வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பணம் பாத்தியா. அது வந்து எங்களோட வீட்டை வந்து நாங்கள் இங்கே வந்த பொழுதும் இந்த ஒரு பனை தான் நிற்கிது. அதிலிருந்து நிறைய பனங்கொட்டைகள் வந்து கூடுதலாக விழுகிறது, நல்லா காய்க்கிறது, அது நல்ல நொங்குகள் வந்து வர்றது. அது வந்து ஒரு டைம் சும்மா போன வருஷம் எல்லாம் பிடுங்கினதில்லை, இந்த வருஷம் தான் கூடுதலாக மோனிகா கேட்டதுக்காக நான் அந்த கொக்கோ தடி வாங்கி இழுத்து கொஞ்சம் கொடுத்துருப்பேன். அப்படி இருந்து நிறைய பனங்கொட்டைகள் வந்து நிறைய கீழே வந்து விழுந்திருந்தது. அப்போ பனங்கால் விழுந்தபடியே அதை பொறுக்கி சருமி வந்து சேர்த்து கணக்கை வச்சுருந்தது. இப்போ போன முறையும் சேர்த்து வச்சுருந்து அதை எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வீடு சுத்தம் பண்ணிக்கிறேன், காணியெல்லாம் சுத்தமாக கேட்க அதை ஃபுல்லாக போட்டு எரிச்சது தான். அப்போ இந்த முறையாவது அதை வேஸ்டாக்காமல் அதை ஒரு பிரியோசனப்படுத்தணுன்றதுக்காகவே அதை ஒன்றாக சேர்த்து வச்சு இந்த முறை வந்து ஆளுன்னு சொல்லிச்சுது, இதே இந்த அநியாயமாக்குவான் உங்களுக்கு உங்கள்ட வீட்டு தேவைக்காது பணங்கிழங்க எடுக்கலாம் தானி என்று சொல்லி. அப்போ ஆள் வந்து உண்மையிலேயே வந்து இந்த வேலையில் கொஞ்சம் நீட்டாக செய்யும் என்ன. அதனடியால் அப்போ நான் இன்றைய போய் ஆளை கூட்டி கொண்டு வந்தது. இப்போ வந்து கூட்டி கொண்டு வந்தேன்னா வந்து செய்ய போகிறோம். அதாச்சும் வந்து பனங்கிழங்கு எப்படி பாத்தி போடுறேன்னு எனக்கு உண்மையிலே தெரியாது. என்ன சின்ன இப்போ கொஞ்சம் பார்த்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு இதெல்லாம் கிடக்கு. அப்போ அது எனக்கு தெரிய வேண்டாம், நான் போட்டிருப்பேன், எனக்கு தெரியாது, உண்மைக்குமே தெரியாது. அப்போ ஆள் நிற்கிதானே, அப்போ அந்த வகையில் ஒரு சப்போர்ட்டாக இருக்குமான்றதுக்காக நான் கூட்டி கொண்டு வந்தேன். அது மட்டும் இல்லை, வீட்டில் கொஞ்சம் நிறைய வேலையெல்லாம் கிடக்குது. கொஞ்சம் வந்து குப்பையிலெல்லாம் கொளுத்தி கிளுத்தி செய்ய வேண்டிய வேலையேண்டா இப்போ வாரது மழை காலங்கள், மழை காலத்தில் வந்து டெங்கு நோய்கள் அதுகள் வந்து நுழம்புகளால் நுழம்பு கூட வந்து தெரியாத பிஹெச் பிரச்சனைகள் ஒன்றும் வந்துடக்கூடாது. அப்போ நாங்கள்லாம் எங்களோட வீட்டை சுத்தப்படுத்தி கவனமாக வச்சுருக்க வேணும். இப்படி ஃபுல்லாக எப்படி பார்த்தாலும் சுத்தமாக தான் இருக்குது. அப்படின்னு வந்து ஒரு சில கதியாள்கள் தேங்காய் பொச்சுகள் இருக்கிறது எனக்கும் வந்து பிடிக்காது. எனக்கு வந்து உண்மையாக நீட்டாக இருக்கணும்டா என்னுடைய ஒரு விருப்பம். அந்த வகையில் இன்றைய நாளில் ஃபுல்லாக எல்லாத்தையும் செய்து முடிச்சிட வேணுமென்றதுக்காக இருக்கிற விதைகள் எல்லாத்தையும் போட்டு பாத்தியாக்கிட்டு அதை இருக்க வேண்டிய வேலைகள் ஒவ்வொன்றையும் செய்ய போகிறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். முகத்தில் வாட்டமாக இருக்குமென்னு நினைப்பீங்க. வாட்டம்னு சொன்னால் இப்போ ஒரு நோய்வாய்ப்பட்டு இருந்த மாதிரி போயிட்டுது எனக்கு. அதனடியால் இன்னும் அந்த ஒரு களை மாதிரி இருக்கிறபடியால் தான் இப்படி ஒரு சூழ்நிலையாக இருக்குது. இல்லையண்டா நீட்டாக இருக்கும். நீட்டாக இருக்குமென்ட்டு என்ன கொஞ்சம் உஷாராக இருக்கும். வேண்டிய நாளில் இப்படி மண்பட்டியில் பிடிச்சி வேலை செய்கிற கூடி கொஞ்சம் தகுதி இல்லாத ஒரு ஆள் மாதிரி தான் நிற்கிறது. ஏன்னா கொஞ்சம் களையாக இருக்கும். அப்போ ரெண்டு பேர் ரெண்டாக செய்யலாம். அதுக்கான அதுக்கும் சோர்ந்து போக மாட்டேன். ரெண்டு பேர் ரெண்டாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் உஷாராக. இந்த சிங்கம் செஞ்சு ஒன்று நிற்கிது பாருங்க. ஏசன் என்ன
ம்.
வெயில் இல்லை தானே?
வேண்டாம், வேறு எந்த வகையில் பிரச்சனை
அதானே. இப்படி எனக்கு இந்த பாத்தி போடுற முறை தெரியாது ஏரசன். இல்லாட்டி உண்மையாக அதில் இருக்கிற பாருங்க என்னென்னு சொல்கிறது, இந்த இதில் இருக்கிற விதைகள் வந்து இவ்வளவு தான். இது ஒரு சும்மா நானே போட்டிருக்கலாம். என்ன என்னண்டே
தெரியாது போடியா கொட்டு அடக்கிறதுல விதம் இருக்குது.
உந்துல நிலத்துக்கு போகுமே பாத்தி.
ம், ஓட்டுடது ஒன்று அது போடுவோம்.
ஆ
அடுத்த இனி உள்ளாக்கலாம் இல்லைன்னு.
என்ன இல்லை இவ்வளோ இல்லை இவ்வளோ இல்லையண்டு என்ன சும்மா ஒரு பார்த்தாலும் தான் அப்படி பாருங்க ஒரு
அப்புறம் அது அடுத்தது இல்லை இல்லை, அவங்க இது அவங்க செய்ய வேண்டாம். அதை போட்டுட்டு மூட போகிறோம். அப்புறம் திருப்பி திருப்பி அடிக்கல.
ஓ இல்லை ஒரு 10-15 காய் தான் கிடக்கு.
அது வேண்டாம்,
ஆ
அது வேண்டாம். അതിൻ്റെ பிறகு இன்றைக்குள்ளே பருவம் மாறி வரும். ஒன்று பிஞ்சா வரும், ஒன்று முத்தா.
அதுதான் அதான்.
இது ஒரே நாளில் விட்டு ஒரு மூணு தான் ஒரே வருங்களா?
ஓ ஓ இது இந்த இது இன்னும் பழுதாக இல்லையோ?
சரி.
இப்படி தான் இருக்கிறது கூடுதலாக.
ம்.
இது போட்டு எத்தனை மாதங்கன்றது?
மூன்று மூன்று இப்போ என்ன இந்த கோராந்தி ஆறு சரி சரி மாசியில் அப்படிங்களா?
ஆ ஓ மாசி ஒன்று. ம் இப்போ மார்கழி மாதம் இதுதான் மழை.
ம்.
மம்பட்டி எப்படி உங்களுக்காக செய்த மம்பட்டி, புது மம்பட்டி.
படி புடிதான் இடம் மருந்துபடி பிரச்சனை இப்படிதான் நின்று போச்சு.
ஆ
ஒரே பிரச்சனை.
பாருங்க, அப்படியே பார்க்க போனால் இந்த மொனிக்கா வந்து ஒரு புல்லும் போட மாட்டா. கண்டு எல்லாம் கையால் எல்லாம் பொறுக்கி பிடுங்கி பிடுங்கி இழுத்துருவா. ஆனால் அதே மாதிரி இனி என்ன செய்யணும்னா அங்கே அதில் கிடக்கிற அந்த சைடில் இருக்கிற குப்பையெல்லாம் எல்லாமே வந்து கொளுத்த வேணும். அப்போ ஆள் வந்து இந்த பனங்கொட்டை பாத்தி எல்லாத்தையும் வந்து இப்போ நாங்கள் எல்லாம் போட்டதுக்கு பிறகு இப்போ கிண்டி மண்ணெல்லாம் அடுத்த பிறகு பார்ப்போம். அது சும்மா வேலை செய்ய மாட்டேதால என்ன மருந்து போட்டால் தான் வேலை செய்வீங்க? ஆ,
இன்ஜினுக்கும் மண்ணை இருந்தால் தான் ஓடும். பற்றி மண்ணு அடித்தா தான் வெளியே.
அது சரி. அப்படியே பழகிட்டு உங்களுக்கு இல்லாட்டி இயங்காது.
ம் ஏன்
அது நிற்கிற மாதிரி நீங்கள் நிற்கிற மாதிரி பெரிய அளவுக்கு வேறு ஒன்றும் இல்லை. என்னத்தை குடிக்கிற நீங்கள்?
அல்லது
கல் தான். கல் குடித்தா தானே அவருக்கு அந்த ஒரு கொஞ்சம் என்றாலும் இயங்கும். இல்லை என்றால் அவருடைய இது கொஞ்சம் கஷ்டம். சில நினைப்பான் குடிச்சிட்டு வேலை செய்கிறன்ற மாதிரி. அவருக்கு நீங்கள் தவறாக நினைக்காங்க, குடிச்சிட்டு வேலை செய்கிறேன் இல்லை, குடித்தா தான் அவருக்கு இயங்கும், வேலை செய்யலாம். வேணா அப்படித்தான்.
ம்
சரி, அது பரவாயில்லை, நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாங்க இருக்கும். இப்போ நான் வந்து இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருப்பீங்க. இன்ஜினுக்கு பக்கத்தில் ஸ்டார்ட் பண்ணிக்கல மண்ணெண்ணெய் பெட்ரோல் டேங்கை வந்து பக்கத்தில் வச்சிருப்பேன். இவருக்கு வந்து என்னத்தை வச்சுக்கிட்டா சொல்லுங்க. கல் போத்தில் இது இதுவும் இப்போ இந்த மாதத்துல இந்த கல் கிடைக்காது என்ன. மற்றது வெத்தில குறும் பக்கத்தில் வெத்தில குறும் வச்சு கிடக்கு. ஏன் இந்த மாதத்தில் கல் கிடைக்கிறது இல்லை?
அது ஒரு சீசன் தானே, ஒரு வருஷத்தான் இல்லை. பனங்கிழங்கும் வந்து பருவத்து வந்த மாதிரி அது பருவம் மாற விட்டால் வடலி வந்தப்போ இந்த கிழங்கு வரா.
ஆ,
வடலி வர்ற முட்டத்தில் டக்குன்னு அப்படிங்கிக்கும்.
அப்போ இப்போ இந்த கல் என்ன கல் இது?
இது வந்து ஸ்டார்டில் தை மாதத்துல ஏற்றுறோம். ஏற்றி அவங்க வடையால் வந்து அவிச்சு இப்போ வந்து அடைக்கிறது, அடைச்சி சோடா முடி ஒதுக்கி இப்போ கொட்டோன்னா சோடா முடிச்சு ஊற்றுவாங்க.
வைத்தி செய்யா அதை விற்கணும் இல்லையோ?
அப்படி சரி.
பனங்கல் மாதிரி இருக்குமோ இல்லாட்டி?
பழங்கள் தானே, பழங்கள் தான் அவிச்சகள்.
அதே நான் விற்கிறவங்க மிஞ்சிற கல்லை, மிஞ்சிற கல்லை,
பழங்கள் உடனே அவ்வளோ இல்லை. தை மாதம் ஏற்றுறோம்னா போயிட்டு 10ஆம் மாதம் பழங்கண்டப்ப மற்ற கிடக்கும். அடுத்த நாளைக்கு கொடுத்தாலே புளி புதுக்கள்.
மிஞ்சிற கல்லை அடைக்கிறது. ஆ, 2 நாள் வச்சாலே பழுதா போயிடும்.
அடுத்த நாளைக்கு போய்
மருந்தெல்லாம் அடிச்சாக்கா அது பழுதா இல்லை போயிட்டுன
இன்றைக்கு தீவிர வேலையே அடுத்த நாளைக்கு காலையில் கேட்பாங்க. இது கற்று வந்து 14 வேலையை பிறகு அடிக்க உண்டான என்ன பழசு நாள் புளிக்கு நான் பண்ண அப்போ இப்போ ஜீவினானே இல்லை ராத்திரி ஜீவனால புளித்தானே இப்போ பிள்ளை இல்லை.
இல்லை ஏரசன், இதுக்கு வந்து இப்போ மருந்துகள் போட்டு வச்சு இதே இப்போ இதே கல் நீங்கள் தொடர்ந்து வந்தால் தொடர்ந்து வாங்கி குடிப்பீங்களோ?
ம் தொடர்ந்து வராங்க, கொண்டு மாட்டோம்.
ஆ, என்ன
பெரிய ஆள் வந்து நாங்கள் வந்து நேரம் அதுதான் உண்டு புதுக்கல் வந்து
ஏன் இதுக்கு கணக்கு வித்தியாசமோ?
வித்தியாசம். இனி அது ரேட் வந்து இந்த சோடா புது இந்த முக்கா புது.
ஆ,
அப்போ இது வந்து 20 ரூபா கூடும் இந்த கல் 220 ரூபா.
எது இதுக்கு 20 ரூபா கூட
அது வந்து முழு பொருள் 200 ரூபா.
விலைக்காக பார்க்குறீங்களோ இல்லைண்ட ருசிக்காக?
விலைக்காண்டியில் கல் ருசிக்காது.
எது அதான் ருசி.
ஓ
ஆ ஆ ஆ, அப்போ இது இப்போ இல்லாபடியாக குடிக்கணுன்றக்காக குடிக்கிறீர்கள்.
ம்.
என்ன செய்கிறேன்? எனக்கும் இதில் வேறு கேள்விகள் கேட்க தெரியலை. வேறு இந்த அடைப்பு கல் இதால் விற்கணும் இல்லைன்னா கேட்குறேன் உங்களுக்கு.
இல்லை இல்லை, கல்லில் வந்தப்போ இந்த விற்கணும் இல்லை.
அடைச்சி வச்சு குடிக்க இல்லை.
நகரத்தில் வந்து எல்லாத்துலேயும் கிடையாது. தண்ணி எல்லாமே இருக்காங்க, அதையும் பெற்றவங்க தான் டொக்டர் காசு பேங்க இருக்காங்க, அதையும் பெற்றவங்க இருக்கு. எல்லாத்துலேயும் மதுபானம் எல்லாத்துலேயும்.
இப்போ நீங்கள் எவ்வளோ காலமாக குடிக்கிறீங்க?
ஆ,
நீங்கள் உண்மை உங்களுக்கு குடியண்டா எவ்வளோ காலமாக குடிக்கிறீங்க?
இப்போ வந்து பாருங்க, 15 வயது மேலே பிடிக்கலாம், 20 வருஷம் 50, இந்த 55 வயசு, 30 வருஷமாக பிடிக்கிறேன்.
30 வருஷமாக குடிக்கிறீங்க. குடிக்கிறவன் எல்லாம் சாவுறான்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள்
அது அவனவன் பிரிக்க வந்தான்.
நீங்கள் குடிக்கிற கல் மட்டும்தானே என்ன?
ம், அதுதான்.
ஓகே ஓகே ஓகே. கல் மட்டும் குடித்தால் வாழலாம். அப்படியே ஏதோ குடித்தாலும் குடிதானே.
ம். இப்போ எல்லாம் உலகம் தலைவராக எனக்கு குடிக்காமல் பிடிச்சி கட்டில வெற்றிலாம் இருக்கிறவங்க கூட கேன்சர் இருக்குது. பார்க்கணும். நான் குடிச்சாச்சுன்னா அவனு குடிச்சு தான் கேன்சர் வந்தா பிடிச்சி.
இதை பார்த்தா சின்ன குழந்தை பிள்ளைகளுக்கே வருத்தங்கள் வருது.
குழந்தை பிள்ளைக்கு
குடியால் என்ன கண்ட சொல்ல என்னென்னு தெரியாது எனக்கு. என்ன சின்ன பிள்ளைகளுக்கு வர்றது.
பிள்ளைக்கே வரும்.
ஆனால் குடியை கெடுக்குமென்று சொல்லுவாங்க. குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வரும்.
அது எல்லாம் இதுவும் அளவோடு நடந்தால் எல்லாம் சரியாக இருக்கும். அளவுக்கு மீறினால் அப்புறம் ஆ.
என்ன குடியால் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வரும் இல்லை?
ஓ,
இது என்ன மண் வந்து கணக்கு புட்டியாக போடணுமோ?
சரி, இது இந்த இதை மட்டும் இது கொட்டு இங்கே இவ்வளோத்துக்கு வரும். இது அதுக்கு மேலே முடியும்.
இவ்வளோதுக்கு வருமோ? இது பொடி தாட்டுட்டு
என்ன பார்த்து
இன்றைய தானே மாதிரி நான் பார்க்குறேன். பொடி தாட்டு போட்டு இதா இல்லை எனக்கு.
மேலே மண்ணை போட்டு முடியுமா?
அதான்
அப்படிதான் பார்த்து, அதான் பார்த்து நீ பார்த்தீங்கன்னாலும் பார்க்கல.
இல்லை போடேக்கு ஒரு நாளும் பார்த்ததில்ல போட்டு.
அது போடத்தை போடைக்க பார்க்கல, போட்ட அப்புறம் பார்க்கல, தான் பார்த்தேன்.
நான் கொட்டையில் மேலே அடுக்கி இருக்க பார்த்துருப்பேன்.
தான் பார்த்தேன், அப்படிதான் பிறகு
இப்போ நான் கொஞ்சம் எங்கிட்ட தரட்டும் மண்.
இது வேணும் வேணும்.
ஆ ஏ கலைக்கிறீங்க.
ஏ
சரி மக்களே, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி போட்டு வாரேன் போகிறோங்க. சரி இப்போ மண்ணை பாருங்க. இப்போ நானும் சேர்ந்து இப்போ தட்டி பிறகு கிடக்கு போட்டு கிடக்கு கொஞ்சம் மிஞ்சால இருந்து. அதே மாதிரி அவர் வந்து இந்த பணம் கொட்டையிலெல்லாம் அடங்கி கொண்டு கழிஞ்சால் எடுத்து கிழங்கு போட்ட பிறகு தான் பூரா இந்த வேறு இல்லையேண்டா
கிழங்கு வந்தால் பூரா அது பூரா தண்ணி பூரா வரும். கிழங்கு வரைக்கும் வந்தால் கிழங்கு முளைக்காதான் பூரா.
சரியா? இப்படி பிடிங்க எடுத்தா சரி. இப்போ இந்த கிழங்கு மாதிரி கொண்டு வந்துருக்கு. இதுக்குள்ள எல்லாம் வரும் வேணும் பூரா.
ம்.
இவ்வளோ எத்தனை கொட்டை வரும்? ஒரு 200 வருமே.
சரி, கூட ஒரு பனங்காய் கணக்கு பார்க்க, ஒரு பனங்காய் மூன்று கொட்டை இல்லை. கணக்கு
அதுவும் சரி.
பனங்காய் கொட்டை அத்தை கணக்கு பார்த்தா இப்படி வரும். அதை ஒன்றை மூண்டாகி கொட்டை கணக்கில் பார்ப்போம்.
ஆமாம், அடுக்கிற கொஞ்சம் மெனக்கட்ட வேலானே.
அதுதான்
ஒவ்வொன்றும் பிரித்து பிரித்து வைக்கணும். என்ன
நம்ம அடுக்கிறது.
உங்களுக்கு வெயில் விழுத குடை பிடிக்கட்ட?
இல்லை இல்லை, கூட படிக்கவே நான் நீங்கள்.
இந்த காலமை கேட்கவே வெயிலண்டி எல்லாம் தான்.
நான் இப்போ அப்படி இல்லைன்னா நிற்பேன் அதில்.
இப்படி வெயிலண்டா சிக்கல்ல. ஆ
நான் அப்படி இடம் நிற்கிறேன் அதில்.
இது ஓகே தானே உங்களுக்கு?
இது சரி.
இல்லையண்டா ஒரு சார் அந்த அந்த அந்த
சரி, காரத்துக்கு நிற்கிறேன், புரிஞ்சுக்கலாம். அது ஆக ஓகே.
கொண்டு சாத்தி விடுறது. போடுறதுக்கு முறைகள் இருக்குது பாருங்க. ஒன்றை வந்து பிரித்து பிரித்து அடுக்கி
சும்மா பின்ன ஆளி போட்டு போடுவேன்.
அடுக்கி கிழங்காக்கி காட்டணும் என்ன. சரி மக்களை பாருங்க, இப்போ இதை வந்து எனக்கு தெரியல என்ன செய்து கொடுக்கணும், கொட்டையில் பிரித்து கொடுக்கணுமா. சரி, இதை நான் உங்களுக்கு அடுக்க காட்டுறேன் அப்படின்றது. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பனங்கொட்டையெல்லாம் வந்து வடிவாக நீட்டாக அடுக்கியாச்சு. அதாவது வந்து நான் வெளியில் போயிட்டு வந்தேன். நான் போயிட்டு ஒரு ஆள் வந்து சரி தானே குளுக்கோஸ் ஏறினபடி நின்றபடியால் ஆள் கொஞ்சம் உஷாராக வேலை செஞ்சுட்டு தானே.
ம்.
கணக்கு இல்லை போலடா கொட்டையில் என்ன?
500க்குள்ளாங்க.
ஆ 500க்குள்ளேயோ?
500க்குள்ளே.
கிழங்கு 300
நான் 413 அண்ணினா அப்புறம் அதுக்குள்ள என்ன கதட்டாவில் மறந்தவங்க அதுக்குள்ளே.
கோல் வந்துட்டோம். என்ன வந்த?
நான் 500 413 அடிக்கணும் தான்.
ஓ
கொட்டாக்குள்ள என்ன நினைச்சா அவ்வளோ இந்த சத்து அந்த காலத்தை 500 கூட தான் பெறும்.
ஆ ஆ யோசனை சரியா. அப்போ கிழங்கு ஒரு 350 வருமே?
அப்படி இல்லை.
அப்போ
ஆ சார், எல்லாம் முளைக்க போது இல்லை தானே.
ஒரு 200 வருமே?
400க்கு தட்டா.
அதுவும் அப்படியே.
ம். அக்கா கல்யாணம் பாட்டி பண்ண போன முறை நான் அப்போ குட்டி எண்ணெய் இல்லை.
ம்
1300 கிழங்கு வந்தேன்.
சரியா.
ஆ ஞாபகம் பெரிய இப்போ நான் தான் போய் போட்டாங்க.
ஆ
இந்த வழியாக முயற்சிகள்
இந்த வருஷம் எத்தனை பாத்தி போட்டுட்டீங்களா இப்போ?
இந்த வருஷம் அதே நான் கோப்பனை பிடிக்கணும் போனேன். அவன் இல்லை பிடிக்கணும் இல்லை.
சரியா.
கோப்பனையில் இந்த வண்டியில் கொண்டு விடிய கொண்டு கொண்டு போய் போட்டு
பனங்கொட்டையில் சேர்த்து சேர்த்து அப்போ உங்களை.
மாண்ட காணி வீடு கட்டினான்.
ஆமாம்,
அந்த காணி தான் போட்டுக்கூடாது. மற்ற மனைவிக்கா போட்டு விட்டுனான், காந்திப்பா போட்டு விட்டுனான், புஷ்பக்கா போட்டு விட்டுனான், நாலஞ்சு பாத்து போட்டுக்கூடாது. அதெல்லாம் சம்பளத்துக்கு இல்லை.
பூங்கொண்டை வெட்டி விட்றாங்க அப்படியே காலுக்கு.
ஏன் நான் தெரிஞ்சால் வேலை விட்டு போனேன்.
சரி, இப்போ இது முடிஞ்சுன்னு சொன்னால் எங்களுக்கு அடுத்த வேலை அடக்கா.
என்ன இல்லை அடுத்தது அடுத்தது என்ன கோபுரம் இப்படி தான் உங்கள் இல்லை.
எங்க இல்லை முடிஞ்சு போத்தில் காணில்ல.
காசு இல்லை முடிச்சு. அது இல்லை நமக்கு அவர்கள் முடியவில்லை.
எத்தனை போத்து?
முக்கால் நமக்கு ஒன்று 50 ரெண்டாயிரம் 2 பத்து இருக்குங்க. உங்கள் ஒரு பட்டம் போகுது.
ஆ
அது என்ன இனி போனால் இருக்கலாம் நல்லது. சொல்லி சொல்லி இருக்கேன்.
என்ன
இனி போனால் நல்லது.
என்ன இல்லை இனி போன அடிப்பியல் இல்லை இல்லாமல் இருக்க மாட்டீங்களோட.
இனி போனால்
என்னப்பா இது?
சொல்லி நினைக்கல. சாப்பிட்டாதான் சாப்பிட மத்தியான நேரத்தில் படுத்தோன்னா ஒழுமையாக வச்சுட்டு தான் கிடக்கும். தானே மாதிரி ஒழுமையாக அடித்தா தான் பின்னே இல்லை.
சரி
பின்னே அங்கே அவள் தான் அவ்வளோ நான் அந்த இந்த காணி ரொம்ப சிறப்பு தான் இருந்தோம். இந்த காணியில் வந்து வயல் நீட்டாக இருக்குன்னு.
இப்படியே போகுது உங்களோட இது கல்லோட போகுது உங்களோட பொழுது. எனக்கு நேரம் ஆயிட்டுது. இப்போ இன்றைக்கு இந்த வேலையோட சரி நிப்பாட்ட வேண்டியா.
அப்போ இப்படி நாளை கடையாகும். நாளை யாரெல்லாம்?
நாளை ஞாயிற்றுக்கிழமை.
நாளை அந்த வீடு கடை மிச்சத்துக்கு தெரிஞ்சது.
நாளை சேச். சேச் விடிய காலமே.
கடை சேர்த்து எத்தனை மணி?
11 மணிக்கு வந்துடுவேன்.
11 மணிக்கு இவ்வளோ வந்து வீடு வரட்டும் செய்யலாம்.
சரி, கிடுகு வேலை நாளை திங்கக்கிழமை செய்வோம்.
அப்போ நாளைக்கு வச்சு நான் சைக்கிள் மாதிரி இல்லை ஒரு 11:30க்கு முன்ன பேரில் கண்டுபிடிக்கிறார். அவன்கிட்ட உன்ன பொண்ணு நம்பர் இருக்குல்ல.
ஓ.
அடிச்சு கேட்டு வர்றேன்.
நான் ஒன்று இப்போ 5-6 நாள் ஓடும் போயில தான் அஞ்சாறு நின்னேன். சரி மக்களே பாருங்க, பாத்தியெல்லாம் போட்டாச்சு எப்படி என்று சொல்லி. இதை நீ 3 மாதத்தால் நானே கிண்டலாம் தானே?
எனக்கு கிண்டிக்கல. ஐயோ, இந்த போடத்தான் ஆக்கள் எனக்கு கிண்டாக்கல என்ன பார்த்து அன்றைக்கு நான் கிண்டி போட்டோம்.
ஆ
ஆ சரி.
ஏன் அப்படி நடக்கிறதா?
இந்த முறை முடியாது பார்த்து இந்த நீங்கள் யாரும் யாரையும் பிடிச்சி பிடுங்குவா இருந்தால் நானும் இல்லாத நிற்கிறது இல்லை. அப்போ அவங்களும் அந்த பருவத்தை பிடுங்கல. ஒன்று போன முறை மணியக்கா பிடுங்குது. இப்போ அவள் சாந்தி என்ன நான் தான் பிடிங்கினேன் அப்படி.
ஆ.
நாலு கூப்பிட்டு விட்டானே. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தான் பிடிங்க, எல்லாம் பிடிங்க. என்ன கிழங்கு சவரங்களும் கொடுத்தாக்கும் உங்களுக்கு வந்தது என்ன வைக்க நீங்கள் சவரம் மற்ற அங்கே அவற்றை சவரங்களும் கொண்டு போகணும். விற்கல ஒன்று பழைய சவரங்களுக்கு 1500 1500 ரூபாய்.
சரியா.
3 முறை பிடிங்க. 500 500 3 முறை பிடிங்க. முழுக்க போனான்.
காலை கொத்தி விட்றாங்க, காலு கிட்ட போகிற மாதிரி கிடக்கு மம்பட்டி. அதுதான் சனத்தின் கொள்கைன்னு.
என்ன
அந்த அவசர தேவைகளை கொண்டு மற்றது வந்து தங்களோட தேவைகளுக்கு கொண்டா.
இது அப்போ எங்கிட்ட இப்போ நான் எனக்கு கொஞ்சம் உடம்பு நம்ம நிறைய கூடாது சம்பளம் நாங்கள் நாளாந்த கொஞ்சம் கொஞ்சம் பிடுங்குவோம். இப்போ நீங்களும் என்ன அப்படிதான் ஒரு 10 புழுக்கொழியை போட கொண்டாலும் 50 கிழங்கு பிடுங்க. பண்டை விற்கிறது நாளை பிடுங்குவோம். 25 பிடிக்கல கொடு, 15 புழுக்கொழியில் போடுவோம்.
ஆனால் கிழங்குல நல்ல சத்து இருக்குல்ல.
பனங்கள பனையில இல்லை, இது இல்லை. பனங்கிழங்கு கருப்பணி.
வேறு வேறு வேறு.
பின்னாடி புழுக்கொடியல். ஒடியல் ஒடியல்.
அத்தி அண்ணாவி தொழில் இப்போ செய்கிற இல்லையா? அரசனை விட்டுட்டியல?
கொப்பி கிடக்கு.
ஆ.
கொப்பி எழுதுல அந்த புத்தன்ற நாடகம் இதுக்கு மாறிய பழக்கம் மலைக்குள்ள பழக்கம் அங்கே.
எங்கே?
தம்போட்டு தம்போட்டு அது பொம்பளை பிள்ளைகள் அரவாசி நாங்கள் ஆம்பளைகள் அரவாசி வேண்டிய தான். அவங்களோட செலவு.
ம்.
அவங்களோட வேண்டாம். நாங்கள் எங்களை ஆக்கள் குறைவு தானே, உங்களை ஆக்கள் கூட எங்கள்கிட்ட ஆக்கள் இல்லாட்டி மூட்டை நிற்கிறோம். உங்களோட ஒரு கோலம் நீங்கள் அவங்க அப்படி நீங்கள் தானே.
எங்கே இந்த போய் போய் பழக்கிற நீங்களா?
ரொம்ப சரி, ரொம்ப சரியா இதுதான் இதுதான் பக்கம்.
இப்போ போய் பழக்கிறால போகிறவங்க வாரன். உங்களுக்கு போய் பழக்கிறால சம்பளம் சம்பளமே.
எனக்கு தாக்கல் இருக்கிறதுக்கு 20,000 ரூபா ரேட்.
என்னண்டு?
கொப்பி எழுதிருந்தேன், புல்லாக எழுதி கொடுத்தேன். 20,000 ரூபா இருந்தாங்க. 10 மணி பிடிச்சி 10,000 நான் மேடையில் வைக்காம மேடைக்கு 20,000 ரூபா, வெளியில் 30,000 வரும்.
ஆ.
பழக்கத்தில் நான் அதுக்கு ஒன்று எடுத்து காணும் பொம்பளை சரி என்ன ஒரு உலகத்துக்கும் டேய் ஒரு 1000 போடல 3200 ஒரு உலகத்துக்கு காணாது.
என்ன தொண்டு? நான் 1 லட்சம் வாங்க வேண்டிய சரி
நீ நான் சொல்லிட்டு தான் அடிப்பேன்.
பழக்கிறக்கான மாதம்
அது மேலே அது பொம்பளை போய்
கண்ணு நாள் செல்லும் இல்லை பழக்க.
கிராமலே ரெண்டு இருந்தேன், கிராமலே ரெண்டு வெள்ளி இஞ்ச வேறு.
ஆ வெள்ளிஞ்சு வேண்டாம் எத்தனை மாதம் பிடிக்கும்?
அது அவளே நோக்கத்தை பொறுத்து.
அது நீங்கள் போகணுமே 3200 ரூபாக்கு.
நான் போகணும், நான் போத்தேன், நான் போடுவேன். அங்கே என்ன பிடுங்குது
அதான் உங்களுக்கு 3200 ரூபா கட்டுமே.
வந்து எங்களே தெரியணும். எங்கள் நடைய மறையும் இல்லை, எங்கிட்ட போகணும், மாட்டில் பிடிக்க கொண்டு போகணும்.
சரியா?
பின்ன அவங்களுக்கு நாங்கள் உங்கள்கிட்ட மட்டும் ஆ
இப்போ நீங்கள் பொறுமதியான ஒரு ஆள் தானே? என்ன பொறுமதியான ஒரு ஆள் தான்.
இல்லை, எங்களுக்கு ஒரு பழக்கம்னா அவங்க போவாங்க. அப்போ ஒரு பழக்கத்தில் அளவு கூட காயே இல்லாமல் நாங்கள் வெளியே. நான் சொன்னேன் அதெல்லாம் கருதி அங்கே பக்கத்தில் கூப்பிடணும். அதெல்லாம் நான் எங்கிட்ட வந்து எங்களை நான் குறையா சொல்லுவேன் யாரும் இருந்தாலும் அங்கே எல்லாம் பக்கத்தில் கூப்பிடல. நாங்கள் நீங்கள் வாகனம் கொண்டு எங்களுக்கு ஆ சரி அப்படி செய்ய முடியும்னா அவங்களுக்கு பார்த்து
அது எந்த தொழிலை செஞ்சாலும் நீட்டாக செய்யத்தானே வேணும்.
இல்லை இல்லை குடிவரு அது அதுவோ குடிவரு இது வந்து கோயில் விஷயம் என்ன.
என்ன தொழிலில் ஒரு நீட் ஒன்று வேணும். ம் ம் ம்
அப்போ நாங்கள் அதை நாங்கள் கடைப்பிடிக்கணும். எங்களுக்கு சின்ன இருந்தாலும்
சரி, ஆளுங்க ஒரு பெரிய அண்ணாவியார்தான். நானால் இப்போ ஆள் பாடுற நிலை ஒரு பாட்டு கூடி பாடி பாடிக்க ஒரு சும்மா ஒரு இழுவை எழுத்து காட்டிக்கல.
போன வழியில் அங்கே பார்ப்போம்.
ஆ
நேற்று படிச்சு முந்தானம் படித்தது. ஆ திங்கக்கிழமை வாரம் உண்டு, திங்கக்கிழமை வாரம்.
சரி, அவர் பாட்டு திங்கக்கிழமை சும்மா நான் ஒரு சும்மா காய்ச்ச ஒரு சின்ன இளவி ஒன்று இழுத்து காட்டுங்க உண்டு.
ஆ இல்லை திங்கக்கிழமை செய்ய மாட்டேன் சொல்லி அவளுக்கு ஏன்னா பார்த்துட்டு போய் நினைக்கிறாங்க.
சரி பார்ப்போமா.
அங்கே அந்த புத்தியில் தெரியாது அல்லலாம்.
சரி விடுங்க, இல்லை நாளை போடுற மீனாடு.
இல்லை இல்லை மண் அந்த ஒன்று இருக்க போல காணும்.
ம்
அதுக்கு அந்த புத்தி ஒன்று இருக்குல்ல இதுமாதிரி
ம் ம்
அதெல்லாம் இல்லாமல் வரும். இல்லை அவ்வளோ இதாக இருக்கும். ம் இங்கே ஊற்றி போட்டு அங்கே தப்பி போட்டு
சரி ஓகே. என் கோழியில் ஏறக்கூடாது,
கோழி என்ன இப்போ கேட்குறது கொத்தை காக்க முடியாது. அதுக்காக காவல் ஓகே
சின்னாக்களை ஏறினாலும் சரி அமர்ந்துடும்.
இந்த வந்துடும். அது விளையாடுறது சைக்கோட்டிகள் சளியும் இல்லை ப்ரோ.
அது சரி. இப்போ நீங்கள் தவழ்றியல் ஆளை இப்போ 3 மாதத்தெல்லாம் கிண்டி எடுக்கணும்.
அது ஓ மாதமாக இங்கே
இஞ்ச சொல்லுங்க, மறக்காமல் வீடியோ பார்க்குறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ.
எனக்கு பிரசிடண்ட் தான்.
என்னண்டு?
அது சொல்லு.
சப்ஸ்கிரைப்.
ஏ நீ இல்லை, நான் பிடிக்கிறேன் இல்லை.
இல்லை இல்லை பரவாயில்ல, சொல்லுங்க.
சரி, நான் இல்லை விட்டு
எங்கட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கன்னு சொல்லுங்க.
அது ஓகே.
ஓகே ஓகே சொல்லுங்க. சரி சொல்லித்தான் பாருங்கன்னு இருக்கா. ஓகே சொல்லுங்க பாப்போம்.
என்னண்டு?
பெரிய அண்ணாவியார் நீங்கள், எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க.
என்ன சொல்லு? சப்ஸ்கிரைப்.
ஓ சொல்லுங்க.
தயவுசெய்து எங்கள்கிட்ட வீடியோ பார்க்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் கிடைக்கும். அது Okay, bye.
எல்லாம் கிடைக்கும், இனிப்பாக கிடைக்கும். okay பாய். சரி, ஆள் அப்படியே பாத்தி போட்டுட்டு அவரையும் கொண்டு விட்டுட்டு வந்துட்டேன்னு பார்த்துருப்பீங்க. வந்து உண்மையிலேயே ஒரு ஆள் வந்து பெருசாகி ஆளால் வந்து செய்கிறதுக்கு நான் சும்மா அதை குடித்தா தான் இதை குடித்தா தான் இயங்குவேன்ன்றது மாதிரி சொல்லி கொண்டு நிற்கிறார். குடிச்சு குடித்து ஆளால் வந்து உண்மையாக இயலாமல் போயிட்டுது. ஆனால் தனிமையில் இருக்கிறபடியால் எங்களோட அக்காவிட்ட வந்து நிற்கிறது. அப்போ சும்மா அப்படியான வேலைகள் சும்மா கொடுத்து ஆளுக்கு பார்த்து பாராமல் சும்மா காசுகள் கொடுக்குறது. காசுன்றது அவருக்கு வேலை செஞ்சு தான் காசு கொடுக்குறதுன்றது இல்லை, சும்மா வார நேரம் போகிற நேரம் அப்படியெல்லாம் கொடுக்குறது காசு. வேலை செஞ்சுட்டு காசு கொடுக்குறன்றது நினச்சிடாதீங்க. அவர் சும்மா சப்போர்ட்டுக்காக கூட்டி கொண்டு வந்து சில வேலையில் வந்து செய்கிறது. ஏன்னா சில வேலையில் தெரியும் தானே என்றபடியால் கூட்டி கொண்டு வந்து செய்கிறது. அதனடியால் மற்றும்படி அவரை வந்து பார்க்குறவங்களுக்கு உண்மையிலேயே தெரியும். நானே சில வேலையில் சும்மா சொல்கிறேன், நான் மும்படியோட தரக்கப்பட்டு விழுந்துடாதீங்கன்னு சொல்லி அப்படி ஒரு கொஞ்சம் என்னன்னு சொல்கிறது, அது கொஞ்சம் இயலாதானதால் இயலாதன்னு தெரியாது, எங்களுக்கே பார்க்க தான் ஆயிருக்கும். சப்போர்ட்டு கூட்டி கொண்டு வந்து வேலையை செஞ்சுருப்பேன். நான் ஆளை கூட்டி கொண்டு போய் அப்படியே அக்கா விட்ட கொண்டு போய் ஆளை கொண்டு போய் விட்டுட்டு மறுபடியும் காசு தேவை கல் வாங்கணும். நான் சொன்னேன், என்ன இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ அதை குடிக்கிறீங்கன்னு கேட்டேன். ஆள் வந்து கோயில்கள் வழியை பாட்டுகள் பாடுறதுக்கு, மற்றது வந்து நாடகங்கள் வளர்க்க போகிறபடியால் இப்போ என்னென்னு சொல்கிறது, தனிமையில் இருக்கிறத கொண்டு வர காசுலாம் அப்படியே செய்து கொண்டு இருக்குது. சரி ஏதோ இருக்கும் வரையும் செய்துட்டு போட்டுமெண்டு நான் சரி என்னடாலும் செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஆளை கொண்டு விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ நான் வந்து இங்கே என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மையிலேயே வந்து வீட்டில் படுக்கல. நைட்டில் சரியான நுழம்பு, சரியான நுழம்பு. தலைமாட்டில் உண்டு அங்காளி உண்டு நுழம்பு திரி கொளுத்தி வைக்க வேணும். கொளுத்தி வச்சா தான் படுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வேணும் அவ்வளோ தூரம் நுழம்பாக இருக்கும். ஆனால் எங்கட முதல் சொன்ன மாதிரி எங்களோட வீட்டில் வந்து ஃபுல்லாக எல்லாமே வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் ஆண்டாலும் இருந்திருந்தாலும் துப்புரவாக்கிடுவேன். அதே மாதிரி தான் சருமியும் எல்லாத்தையுமே வந்து துப்புரவாக்கிடும். அதே மாதிரி கொஞ்சம் இந்த பனை ஓலைகள் விழுந்து கங்கு மட்டைகள் அந்த மட்டைகள் வெட்டி போட்டு அந்த இதில் இருக்கு, அதை கொளுத்த போகிறேன். ஏன்னா அதை கொளுத்தி விட்டுன்னு சொன்னால் அதுலேயும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும், அந்த இடங்கள் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். மற்ற அதை கொளுத்த போகிறேன்னு அந்த இடத்த நான் பார்க்க போய்க்கு தான் தெரியுது, சருமி கொஞ்சம் வில்வரில் வெனங்கொட்டை பொறுக்கி வச்சிருக்குது. அதை நான் மறந்தே போட்டேன். அதை இப்போ நான் எனக்கு தெரிஞ்சுட்டு தானே நீ என்ன மாதிரி செயல்படுத்துகிறேன்ட்டு. அப்போ அதே தடியால் ஓட்டையை போடுற பேர் இருந்தால் தடியால் ஓட்டையை போட்டுட்டு நட்டு விடுற மாதிரி அதுக்கு வச்சு விட சரி. இப்போ நான் வந்து அதை கொளுத்த போகிறேன். அதை கொளுத்தி போட்டு வெனங்கொட்டையும் வில்வரில் போட்டு வச்சுக்கிறாக்கு. அதையும் இப்போ போட்ட பாத்திக்கு நட வேணும். பார்ப்போம்.
இங்கே பாருங்க, இதுலேயே ஒரு 100 120 பனங்கொட்டைக்கு மேலே இருக்குது. அநியாயம் கொடுத்திருந்தால் ஆள் நேற்று அடுக்கி அடுக்கி இருக்கும் எல்லாத்தையும். இதை நான் கவனிக்காம விட்டேன். காரணம் என்று சொன்னால், இதை கவனிக்காம விட்டேக்க எனக்கு வந்து இயலாத்தன்மை தான். இயலாதன்மையில் அப்படியே வந்து இருந்துட்டேன். நானும் இருந்து இருந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலையில் வந்து நானும் வந்து செய்து கொடுத்து கொண்டிருந்தது தான். அப்போ இதை வந்து கவனிக்கல. சரி, இப்போ இதை வந்து நான் அதில் கொஞ்சம் நட வேணும். அதே மாதிரி சொன்னது மாதிரி அப்படி இஞ்சால வந்து பாருங்க, இந்த தேங்காயிலிருந்து நாங்கள் அன்றாடம் நாளாந்தம் வீட்டு தேவைக்கு கடையிலையும் வாங்குறது. சில தேங்காய் வந்து பழுத்திருந்தால் விழும், மற்ற தேவைக்கு பிடுங்குவோம். பிடுங்குற உரிச்சியை போட்டு இஞ்சால வந்து இந்த பொச்சு வலை வந்து போட்டு விடுறது. இந்த பொச்சுவலை வந்து இப்படி போட்டு விடுறாங்க. அப்போ இந்த பொச்சுவல், இந்த ஓலையல் இது எல்லாத்தையும் இப்போ இருக்கா திரும்ப கொளுத்த வேணும். கொளுத்தினா தான் சரி. அதுக்குள்ள அந்த இடம் இடையே அந்த மரங்கள் எல்லாம் கிடக்கு. சரி பாருங்கள், இப்போ என்னென்னு சொல்கிறது, முந்தைய தேவைக்கு எல்லாமே வந்து ஒரு மரம் வாங்குறேன்னு சொன்னாலே இப்போ நியாயமான காசு வேணும். இது நான் வந்து வாங்கி கொண்டு வந்த மரங்களில் ஒன்று ரெண்டு அப்படியே விட்டதுனால இப்போ கொளுத்தைக்கு நெறிஞ்சு போடும் சேர்ந்து. அப்போ இது போட வேணும். இந்த கொடுக்கானோடு வரீங்க, எத்தனை பூச்சிகள் கொடுக்கானோ எல்லாம் தெரியுது. இதுகள் எல்லாம் இருக்கக்கூடாது, அநியாயம். எல்லாம் ஒரு நேரம் தேவைப்படும். இதுதான் நிற்கிற நேரங்களிலே எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடணும். அந்த இதுகளில் தனியால் இறங்கி பாம்புகள், மழை நேரங்களில் பாம்புகள் அதெல்லாம் பெறப்பாக்கு. இப்போ அதில் கவனமாக இருக்க வேணும். இந்த சின்ன பிள்ளை மோனிகா அங்கே இங்கே ஓடி திரியிறவள். நாங்கள் கை வச்சுக்கெல்லாம் போய் பயமாக்குறது அந்த சின்ன பாம்புகள் நின்று. அப்படின்னு ஒரு பக்கம் எரிஞ்சு போச்சு. கொடுக்கானோ தான் நின்று ஓடும். சரி, இனி இப்போ இதை கொஞ்சம் பொருள் அப்படி கொளுத்தி விடுவாங்க. இது கடைக்கு இருந்து கொண்டு வந்தது இந்த மண்ணெண்ணெய். பாசு. இனி அப்படியே ஃபுல்லாக அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ஃபுல்லாக அப்படியே கொழுந்து விட்டு கம கம கமாண்டு எரியுவேன். அப்படி இதாக இருந்துச்சுன்னு சொன்னால் அப்படி என்னன்னு சொல்கிறது, இந்த இப்போ எரிச்சு போட்டேன், அப்படியே கொல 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 கொ கொமண்டு எரிஞ்சோன்றிருக்கு பாருங்க. ஏன்னா இந்த இதில் நேரில் நிற்கிற பனையாலாம் இல்லை விழுந்து எல்லாம் கொண்டு போகிறது, இல்லை பாம்பு விழுந்தாலும் விழுந்து எரிஞ்சிடும்.